வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மத்திய பட்ஜெட்டை பற்றி தமிழக அரசியலில் பெரிய டிபேட் வந்து நடக்குது. தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு, மெட்ரோ சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் நிதியை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் டிமாண்டெல்லாம் முன் வச்சிருந்தாரு. ஆனால் அப்படி எந்த ஒரு அறிவிப்பும் பட்ஜெட்டில் வெளியிடப்படலை. டோட்டலாக தமிழ்நாடு புறக்கணிச்சிட்டாங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. pandey அவர்கள் ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணலில் pandey அவர்கள் ஒரு இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன தெரியுமா? இப்போ சென்னை மெட்ரோ ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அது யாருடைய ப்ராஜெக்ட்? மத்திய அரசாங்கத்துடைய ப்ராஜெக்டா இல்லை மாநில அரசாங்கத்துடைய ப்ராஜெக்டா இல்லை ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணி அந்த ப்ராஜெக்டை பண்ணுறாங்களா அப்படிங்கிற அந்த குழப்பம் நிறைய பேர்கிட்ட இருக்கு. உண்மை என்ன அப்படின்னா, சென்னை மெட்ரோவுடைய ஃபேஸ் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மத்திய அரசாங்கத்துடைய ப்ராஜெக்ட். ஃபேஸ் டூ இருக்குல்ல, இது மாநில அரசாங்கம் அறிவிக்கப்பட்ட ப்ராஜெக்ட். சென்னை மெட்ரோவுடைய ஃபேஸ் டூவை மாநில அரசாங்கம் வந்து அறிவிச்சாங்க, இது மத்திய அரசாங்கம் வந்து அறிவிக்கலை. மாநில அரசாங்கத்துடைய அவங்க அறிவிச்சதுனால தான் மத்திய அரசாங்கம் அதுக்கு வந்து ஃபண்டை வந்து அலோகேட் பண்ணுறதை பற்றி எந்த ஒரு அறிவிப்பையும் இந்த இந்த பட்ஜெட் செஷனில் வந்து வெளியிடலை அப்படின்னு சொல்லிட்டு pandey அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. மாநில அரசாங்கம் அறிவித்த ப்ராஜெக்ட்டுக்கு மத்திய அரசாங்கம் நிதி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து கட்டாயப்படுத்துறது? ஒருவேளை மத்திய அரசாங்கம் நிதி கொடுத்தாலும் நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் முடிஞ்ச பிறகு என்ன போடுவீங்க? திராவிட மாடல் ஸ்டிக்கர் ஒட்டுவீங்க. திமுக தான் இதுக்கு முழுவதும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஒட்டுவீங்க. நான் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இந்த டிபேட்டை பார்க்குறோம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் சமீபத்தில் கன்னியாகுமரி வந்து போயிருந்தாரு. தமிழகத்துடைய முதல் பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் வேலாயுதம் அவர்கள் கடந்த மே மாதம் வந்து உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிட்டாரு. நேற்று பார்த்தீங்கன்னா வேலாயுதம் அவர்களுடைய திருவுருவ சிலை திறப்பு விழா மற்றும் அவருடைய நினைவு மணிமண்டபம் திறப்பு விழாவில் வந்து கலந்து கொள்வதற்காக அண்ணாமலை அவர்கள் கன்னியாகுமரி வந்து போயிருந்தாரு. கன்னியாகுமரியில் நார்மலாகவே bjp க்கு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பேஸு கன்னியாகுமரி. அண்ணாமலைக்கு உச்சகட்ட ஒரு வரவேற்பு வந்து பாஜகவினர்னால வழங்கப்பட்டுச்சு. கன்னியாகுமரியில் அண்ணாமலை அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு அப்படின்னா, கன்னியாகுமரியில் மாவட்ட அளவில் முதல் மூன்று இடங்களை டென்த்து டுவெல்த்தில் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பாஜக சார்பாக ஸ்காலர்ஷிப் வந்து வழங்கப்படும். யாருடைய பேரில் தெரியுமா? தமிழகத்துடைய முதல் பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு வேலாயுதம் அவர்களுடைய பெயரில் ஸ்காலர்ஷிப் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. டென்த்தில் district wise first three place, டுவெல்த்தில் ஃபஸ்ட்டு மூன்று இடங்கள், இவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பை வந்து நாங்கள் வந்து வழங்குவோம், வருஷ வருஷம் வழங்குவோம் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருக்காரு. பாஜகவினர் இதற்கு பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. இது வந்து ரெண்டாவது டாபிக். தமிழக மீடியாக்கள் எங்கேயாவது இந்த செய்தியை போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தேன், போடவே இல்லை. இதே பாஜகவுக்கு நெகட்டிவான ஒரு விஷயம்னா மொத ஆளாக போடுறது தமிழக மீடியாக்களை தான் இருப்பாங்க, தெரிஞ்ச விஷயம் தானே. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. பட்ஜெட் பற்றிய டிபேட் நடந்துக்கு இருந்ததுனால அதை பற்றி யாரும் வந்து அவ்வளவா கண்டுக்கல. முக்கியமாக இந்திய கூட்டணிக்கு பயங்கர ஒரு சோகமான ஒரு செய்தியை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. என்னன்னா, நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது, நீட் தேர்வு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நீக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
நீட் தேர்வு ரிசல்ட்டில் முறைகேடு இருக்குது, முழுவதுமாக முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. அதனால் ஆதாரம் இல்லாதனால டெஃபினட்டாக நீட் தேர்வை வந்து ரத்து பண்ண முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இது அப்படியே இந்திய கூட்டணிக்கு ஒரு நெகட்டிவான ஒரு நியூஸ் தான். ஏன்னா அவங்க தான் நீட் தேர்வை ரத்து பண்ணணும் ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம்லாம் போட்டுக்கிருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு பேட் நியூஸாக இது வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.